ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து ஐக்கிய ராச்சியம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையை மனித உரிமைகளுக்கான பிரித்தானிய உயர் ஆணையர் எலினோர் சாண்டர்ஸ் முன்வைத்துள்ளார். இலங்கைக்கு ஐநா மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையர் விஜயம் செய்தமைக்கும் ஆணையர் வெளியிட்ட அறிக்கைக்கும் எலினோர் சாண்டர்ஸ் தனது அறிக்கையின் மூலம் நன்றி தெரிவித்துள்ளார். இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைக்குழிகள் குறித்த விசாரணை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் சர்வதேச தரத்தின்படி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் பிரித்தானியா வலியுறுத்துகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய தவறுவதன் மூலம் அடிப்படை சுதந்திரங்களை கட்டுப்படுத்த சட்டம் தொடர்ந்து பயன்படுத்தப்படுவது குறித்தும் இந்த அறிக்கையில் கவலை வெளியிடப்பட்டுள்ளது. மோதல் தொடர்பான பாலியல் வன்முறையில் இன பாகுபாடு ஒழிப்புக்கான ஐநா அலுவலகத்தின் பணியை பிரித்தானியா ஊக்குவிப்பதுடன் இந்த பிரச்சினையை முன்னுரிமையாக கையாள வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. இந்த பிரச்சினைகளில் இலங்கை அரசாங்கத்தோடு திறம்பட ஈடுபடுவதற்கான தனது விருப்பத்தை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக பிரித்தானியா தனது அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் கனடா, மலாவி, மொண்டெனெகுரா, வடக்கு மெசிடோனியா மற்றும் ஐக்கிய ராச்சியம் ஆகிய நாடுகளின் முக்கிய குழுவும் நேற்று ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டன. ஐக்கிய நாடுகளுக்கான பிரித்தானியாவின் நிரந்தர பிரதிநிதி குமார் ஐயர் தொடர்புடைய அறிக்கையை வெளியிட்டார். மேலும் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தின் வருகைக்கும் நன்றி தெரிவித்தார். மனித உரிமைகள் பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம், நல்லாட்சி மற்றும் அரசியலமைப்பு சீர்திருத்தம் ஆகியவற்றிற்கான அதன் உறுதிப்பாட்டை அர்த்தமுள்ள நடவடிக்கையாக மாற்ற இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்க விரும்புவதாகவும் அவர் கூறினார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வு நேற்று சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் தொடங்கியது. அமர்வில் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், நாட்டில் மனித உரிமை மீறல்களை விசாரிக்க முன்மொழியப்பட்ட எந்தவொரு வெளிப்புற தலையீடு அல்லது பொறிமுறையை இலங்கை நிராகரிப்பதாக கூறினார். இந்த சூழ்நிலையில் இலங்கையில் கடந்த தசாப்தங்களில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை கையாள்வதற்காக சுயாதீன விசேட சட்டவாதியின் பங்கேற்புடன் கூடிய பிரத்யேக நீதி பொறிமுறை ஸ்தாபிக்கப்பட வேண்டும். மலையக தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டேக் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தினார். இதன்போது இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான தனது எழுத்து மூல அறிக்கையின் உள்ளடக்கத்தை மனித உரிமைகள் ஆணையாளர் வெளியிட்டார். இதற்கமைய கடந்த கால மீறல்கள் மற்றும் வன்முறைகளாலும் தண்டனைகளில் இருந்து தப்பிக்கும் போக்கினாலும் உருவான காயங்களை ஆற்றுவதற்கும் அவற்றிலிருந்து மீள்வதற்கும் இலங்கைக்கு தற்போது வரலாற்று முக்கியத்துவம் மிக்க வகையில் வாய்ப்பு கிட்டியிருப்பதாக சுட்டிக்காட்டினார். அத்துடன் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது முன்னெப்போதும் இல்லாத வகையில் சீரான புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவிருப்பதாக அரசாங்கம் வாக்குறுதி அளித்திருந்ததாகவும் அவ்வாக்குறுதிகளுக்கு செயல் வடிவம் அளித்து அவை உரியவாறு நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அதேபோன்று எதிர்வரும் காலங்களில் நாட்டில் நிலையான நல்லிணக்கத்தையும் அமைதியையும் கட்டியெழுப்பதற்கு பொறுப்புக்கூறல் மற்றும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டியது அவசியம் என்றும் வால்கர் டேக் குறிப்பிட்டார். இலங்கைக்கான விஜயத்தின் போது கடந்த கால மீறல்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னமும் துயரத்தையும் அத்துமீறல்களையும் அனுபவித்து வருவதாகவும், செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட சென்ற போது அங்கிருந்தவர்கள் தாம் முகம் கொடுத்து வரும் துன்பங்களை தன்னிடம் முறையிட்டதாகவும் தெரிவித்தார். அது மாத்திரமன்றி தெற்கைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனது கணவருக்காக நீண்ட காலமாக காத்திருப்பதாக தன்னிடம் கூறியதாகவும் குறிப்பிட்ட அவர், எனவே தண்டனைகளிலிருந்து தப்பிக்கும் போக்கு முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். மேலும் பயங்கரவாத தடை சட்டத்தின் பிரயோகம் உடன் இடைநிறுத்தப்பட வேண்டும். நிகழ்நிலை காப்புச் சட்டம், சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளுக்கான சர்வதேச சமவாய சட்டம், அரசு சார்பற்ற அமைப்புகள் தொடர்பான உத்தேச சட்ட வரைவு மற்றும் தனிநபர் தரவு பாதுகாப்பு தொடர்பான உத்தேச சட்ட வரைவு என்பன உள்ளடங்கலாக மீறல்களுக்கு வழிவகுக்கக்கூடிய சட்டங்கள் உரிய நியமனங்களுக்கு அமைவாக திருத்தி அமைக்கப்பட வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்படல்கள் மற்றும் காணி சுவீகரிப்பு உள்ளிட்ட விவகாரங்கள் தொடர்பில் இயங்கி வரும் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் மீதான ஒடுக்குமுறைகளும் அச்சுறுத்தல்களும் தொடர்கின்றன. அவை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் மனித உரிமைகள் ஆணையாளர் வலியுறுத்தினார். அது மாத்திரமன்றி பாதுகாப்புத்துறை மறுசீரமைக்கப்பட வேண்டும். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவமயமாக்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படுவதுடன் தனியாருக்கு சொந்தமான காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். மலையக தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்றும் உயர்ஸ்தானிகர் தெரிவித்தார். இந்த நிலையில் உயர்ஸ்தானிகர் வால்கர் டேக்கரின் இலங்கை பற்றிய அறிக்கையில் தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளார்கள். எண்ணாயிரம் சொற்களுக்குள் தமிழ் என்ற சொல் வெறும் ஏழு முறை மட்டுமே இடம்பெற்றுள்ளது என்று மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் நிஷா பீரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். அதுவும் தமிழர்கள்தான் முதன்மையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை அவர் குறிப்பிடவில்லை. பல ஆண்டுகளாக ஐநா சபை நிறைவேற்றிய தீர்மானங்களும் தமிழர்களை பெயரிட்டு குறிப்பிடாமல் இலங்கை அரசாங்கங்களின் தூதரக வஞ்சகத்துக்கு இடமளித்துள்ளன. இது நடுநிலை அல்ல, பாதிக்கப்பட்டவர்களின் அடையாளத்தை அளிக்கும் கூட்டு குற்றமாகும். எனவே தமிழர்களையும் அவர்களின் தாயகத்தையும் பொறுப்புக்கூறல் உரிமையையும் வெளிப்படையாக அங்கீகரிக்க வேண்டும். தமிழர் மீதான இனப்படுகொலையையும் தொடர்ச்சியாக மீறல்களையும் விசாரிக்க சர்வதேச பொறுப்புக்கூறல் பொறிமுறை அமைக்கப்பட வேண்டும் என்றும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் நிஷா பீரிஸ் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நேற்று வலியுறுத்தினார்.
Statement from the Cultural Association of Tamils in France.
Thank you, Mister Vice President. We wish to draw urgent attention of this Council to a glaring omission in the High Commissioner's report on Sri Lanka.
இலங்கையை பற்றிய உயர் ஆணையர் அவர்களின் அறிக்கையில் அப்பட்டமான ஒரு விடுபாடு உள்ளது என்பதனை இச்சபையின் அவதானத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றோம். சுமார் எட்டாயிரம் சொற்களை கொண்ட அந்த அறிக்கையில் தமிழ் என்ற சொல் வெறும் ஏழு தடவைகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. அதுவும் பெரும்பாலும் மலையக தமிழர் அல்லது தமிழரும் முஸ்லிம்களும் என்ற கூற்றில் மட்டுமே வந்துள்ளது. கடந்த காலத்திலும் சரி, இப்பொழுதும் சரி, தமிழர்கள்தான் கட்டமைப்புசார் மனித உரிமை மீறல்களால் முதன்மையாக பாதிக்கப்பட்டவர்கள் எனும் உண்மை எங்கும் வெளிப்படையாக சொல்லப்படவில்லை.
பல ஆண்டுகளாக இச்சபை இலங்கை பற்றிய தீர்மானங்களை ஒன்றின் பின் ஒன்றாய் வெளியிட்டுக் கொண்டே வருகிறது. ஆனாலும் அத்தீர்மானங்களிலும் தமிழர்களை பற்றி வெளிப்படையாக சொல்லப்படுவதில்லை. இது இலங்கையின் இராசதந்திரத்திற்கு வழிவகுத்து கொடுத்து அதன் இன அழிப்பு நோக்கை மறைக்கிறதாக அமைந்து விடுகிறது. குறிப்பாக ஐக்கிய ராச்சியம் தலைமையிலான இணைத்தலைமை நாடுகள் உருவாக்கிய தீர்மானங்களானவை காலனித்துவ மனோபாவங்களை பிரதிபலிக்கின்றன என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவை தமிழருக்கு நீதி கேட்டு இலங்கையை உலுக்குகின்றனவா அல்லது புவிசார் அரசியல் லாபங்களுக்காக இயற்றப்படுகின்றனவா என்ற சந்தேகம் எழுகிறது. தமிழர் குறித்த இந்த மௌனம் சாதாரணமென கடந்து போக முடியாது. இச்சபை இதை வழக்கப்படுத்திக் கொண்டே வருகிறது என்பது வேதனை அளிக்கிறது. தமிழர்களின் அடையாளம், அவர்கள் அனுபவித்த துன்பம் மற்றும் உண்மை, நீதி, சுயநிர்ணய உரிமைகள் குறித்து வெளிப்படையாக பேசாமல் தமிழர் சார்ந்த பிரச்சினையை இச்சபை தவிர்த்து வருகின்றது. பாதிக்கப்பட்டவர்களின் அடையாளத்தை ஒழிப்பதன் மூலம் இச்சபை தனது பிரதான பொறுப்பையே நிறைவேற்ற தவறுகிறது. அறிக்கைகளிலும் விவாதங்களிலும் தமிழர்களை புறக்கணிப்பது நடுநிலை என உங்களை நீங்கள் நியாயப்படுத்த முடியாது. ஏனெனில் அது பாதிக்கப்பட்டவர்களை தொடர்ந்து புறக்கணிப்பு செய்வதில் பங்கெடுப்பதாகும். எனவே உயர் ஆணையரும் இச்சபையும் இணைத்தலைமை நாடுகளும் தமிழர்களின் தேசிய அடையாளத்தை அங்கீகரித்து தமிழர்களின் தாயகத்தையும் பொறுப்புக்கூறல் உரிமைகளையும் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். பாதிக்கப்பட்டவர்களை அடையாளப்படுத்தி பேசாமல் உண்மையான நீதி ஒருபோதும் கிடைக்காது. எனவே தமிழின படுகொலையையும் தொடர்ச்சியான மனித உரிமை மீறல்களையும் விசாரிக்க ஒரு சர்வதேச பொறுப்புக்கூறல் பொறிமுறையை நிறுவுமாறு தங்களை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
Statement from the Cultural Association of Tamils in France.
Thank you, Mister Vice President. We wish to draw urgent attention of this Council to a glaring omission in the High Commissioner's report on Sri Lanka. Out of nearly eight thousand words, the word Tamil appears only seven times, and even then mostly in passing or in reference to Malay Tamils or Tamils and Muslims. Nowhere does the report truly recognize the Tamil people as the primary victims of systematic violations, past and present. For years, this Council has adopted resolutions after resolutions on Sri Lanka. Yet these texts, too, have consistently failed to name or address the Tamils, f- falling instead into the Sri Lanka's diplomacy, which seeks to re- deflect attention and conceal its genocidal intent. We note that these resolutions, drafted by the core group led by the United Kingdom, reflect colonial attitudes and raise doubts about whether their aim is justice for Tamils or geopolitical interests. This silence is not accidental. It reflects a consistent pattern within this council, avoiding any direct acknowledgement of the Tamil people, their suffering and their right to truth, justice and self-determination.
By erasing the very identity of the victims, this council fails its mandate to give voice to those most affected. Ignoring the Tamils in report and debates is not neutrality. It is complicity in their continued marginalization. We urge the High Commissioner, this council and the core group to explicitly recognize the Tamil people, their homeland and their right to accountability. The right, right to accountability. Without naming the victims, there can be no genuine justice. We therefore call for the establishment of an international accountability mechanism to address the genocide and ongoing violations against the Tamil people. Thank you.
Thank you.
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.